ஆனா ஆண்டவர் சொன்ன, நீ கவலைப்படாத, உன்னை குறித்த நீ கவலைப்படாத. அல்லேலூயா. உன்னை அழைத்தவர் உன்னை கைவிட மாட்டார், உன்னை ரட்சித்தவர் உன்னை கைவிட மாட்டார். உனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். ஒரு செகண்ட் போதும் கர்த்தர் உன் வாழ்க்கையை தலைகீழா மாற்ற. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ அநேக காரியத்தை குறித்து என்ன செஞ்சிருக்கிற? கவலைப்படுற. இது எப்படி நடக்குமோ, இது என்ன பண்ணுவோம், இந்த காரியத்தை எப்படி செய்வோம்? அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். எனக்கு நிறைய நேரத்துல நமக்கு நிறைய காரியத்தை குறித்த கலக்கம், கவலை. ஏன்னா அவர் சமூகத்துல உட்கார்றது இல்லை. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். உன் வாழ்க்கையே அழுகைய கண்ணீருமா இருக்கும். சீரியலை உட்காந்து பார்த்து அழுதுருக்கிறது. அல்லேலூயா. நம்ம கண்ணீரை துடைக்கிறதுக்கு ஆள் இருக்கு, இதுல இன்னொரு கண்ணீரை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறது. அவன் மாமியார் பத்துற கொடுமையை பார்த்துக்கின்னு கவலை பெருகாதா என்ன? பெருகுமா பெருகாதா? வேலையை குறித்த கவலை, பிரச்சனை. ஆண்டவர் சொல்ல, நீ ஒன்றுக்கு கவலைப்படாத. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுகிறேன். நம்முடைய மணவாளன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் சொல்ற, நீ அவரை நோக்கி காத்திரு, உன் முகத்திற்கு ரட்சிப்பும். அல்லேலூயா. உன் முகத்துக்கு ரட்சிப்பு எப்போ யார்கிட்ட வரும்? உன் ஆத்துமா அவரை தொடர்ந்து பற்றி கொள்ளும் பொழுது.